ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஹீட் ஆனதும் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் மூணு ஸ்பூன், பட்டை சின்ன துண்டு, ஏலக்காய் லவங்கம் ரெண்டு எடுத்துக்கோங்க. அது கூடவே மல்லி மிளகு சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கருகாமல் பார்த்துட்டு அதுக்குள்ளே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. என்கிட்ட நாலஞ்சு இருந்தது, நான் அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் காஞ்ச மிளகாவும் ரெண்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் காஞ்ச மிளகா மூணு கூட போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒன்று. ஆனியன் போடும் போதே இஞ்சி பூண்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பேஸ்ட் ஆட் பண்ண போகிறேன், அதனால நான் ஆட் பண்ணல. தேங்காய் வந்து அரை மூடி ஆட் பண்ணிக்கிறேன். கிரேவியாக வேணுங்கிறதுனால உங்களுக்கு செமி கிரேவியாக வேணும்னா கால் மூடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மஞ்சள் தூள் மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி மிளகாலாம் போட்டிருக்கோம். மல்லித்தூள் மட்டும் நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்கள் ஏன்னா இது நாட்டுக்கோழிங்கிறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தால் தான் பிடிக்கும். அதுக்காக நான் வந்து அப்படி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட கருவேப்பில், புதினா, கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை லைட்டாக வந்து ஒரு வணக்கு வணக்கிடுங்க. நம்ம எதுவுமே திரும்ப ஆட் பண்ண தேவையில்லை. மசாலாஸ் இதில் இருக்க மசாலாஸே போதுமானது. சூடாறுனதும் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைச்சிடாதீங்க, நார்மலாக அரைச்சிருங்க. அதே பேனில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், பட்டை, ஏலக்காய், லவங்கம் ஒன்று ஆட் பண்ணிவிட்டு கழுவி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. இது நாட்டுக்கோழிங்கிறதுனால ஸ்கின் எடுக்கலை. உங்களுக்கு ஸ்கின் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கின் எடுத்து வாங்கிக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். போட்டுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா அதில் தண்ணி வரும், அதுக்காக அப்படியே வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸு நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி வந்திருக்கு. இப்போ லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சே குக் பண்ணுங்கள். ஏன்னா இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். திரும்பவும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தண்ணி ட்ரை ஆகிருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க மசாலாஸ் இதில் சேர்த்துக்கோங்க. அரைக்கும் போது லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சம் திக்காகவே இருந்தால் நல்லது. ஏன்னா கொஞ்சம் நேரம் நம்ம இதுலேயே வந்து இதை வணங்க விட போகிறோம். ஆல்ரெடி இதில் சிக்கனில் இருக்க தண்ணி இருக்குது, அதுவே சரியாக இருக்கும். அப்படி வேகும் போது பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக தான் அப்படி நல்லா கொஞ்சம் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஃப்ளேம் வந்து சிம்லேயே வச்சுடுங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு டென் மினிட்ஸ் இதில் அப்படியே விட்டுடலாம். அப்போ தான் வந்து நல்லா உள்ள எசன்ஸ் இறங்கும். இப்போ வந்து பாத்திரத்தில் தண்ணி வச்சு வச்சுருங்க. ஏன்னா சுடு தண்ணி ஆட் பண்ணால் தான் நம்ம இவ்வளோ நேரம் வேக வச்சதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பச்சை தண்ணி எடுத்து ஊற்றிட்டோம்னா அது வேஸ்ட்டாக போயிடும். அப்போ தான் நல்லா கிரேவியோடு மிக்ஸ் ஆகி ஒரு டேஸ்ட் வரும். சீக்கிரமாக டேஸ்ட் வரும்னா இது ஒரு ஈஸி. இது பாருங்கள், இப்போ நல்லா இதாகிடுச்சு. நான் வந்து இதில் ஆயில் வரும்னு சொன்னேன் இல்லையா, இப்போ பாருங்கள் சைட்லலாம் ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நான் ஊற்றுனது ஒரு ஸ்பூன் தான், அதிலே நல்லா ஆயில் வந்திருக்கு.
கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. வெந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துருச்சு. நீங்கள் வந்து ப்ராய்லர் கோழியாக இருந்தால் இதை வந்து நீங்கள் இப் இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து பார்த்தோம் இல்லையா, அப்போவே வந்து தண்ணி ஊற்றி இருந்திருக்கலாம். இது நாட்டுக்கோழிங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இட்லி தோசைக்காக தான் செய்ய போகிறேன். அது வந்து எங்களுக்கு கிரேவியாக இருந்தால் தான் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி வாஷ் பண்ணி அதுலேயே ஊற்றிடுங்க. எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி போதும். பாருங்கள், இப்போவே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு எண்ணெய்லாம். நான் ஒரு டென் டு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டேன். நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், ரெடியான மாதிரி இருக்குது இப்போவே பாதி. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாகவும் குக் பண்ணிடலாம், நல்லா உள்ள டேஸ்ட்டும் இறங்கிடும். இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. பாருங்கள் எப்படி இருக்குது ஆயில் பாருங்கள், இன்னும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நான் ஊற்றினது ஆயில் ஒரு ஸ்பூன் தான். அதுக்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வணக்கும் போது ஆட் பண்ணோம் மூணு ஸ்பூன், அவ்வளோதான். ஏன்னா இந்த நாட்டுக்கோழியில் அவ்வளோ ஃபேட் இருக்குது. நீங்கள் வந்து பெஸ்ட்டு கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸு லைட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து முடிஞ்சது குழம்பு கிரேவி எல்லாம் ஃபினிஷ் ஆகிடுச்சி. நான் வந்து கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணுறேன். புதினா ஆட் பண்ணும்போது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லாயிருக்கும். நான் இது கூட வந்து இட்லி தோசை தான் வச்சு சாப்பிட போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு டிஷ்ஷஸில் பார்க்கலாம். Thank you thank you for வாட்சிங்.